ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் விரும்பக்கூடிய நபரை மனதில் நினச்சிக்கிட்டு இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேரட் கார்டோட வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். டேரட் ஜென்ரல் ரீடிங் வீடியோ. இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ அண்ட் பி அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறேன். இதில் நீங்கள் வந்து ஏவை சூஸ் பண்ணீங்கன்னா ஏக்கு உண்டான பலன் என்னவோ அது முழுமையாக பாருங்க. பியை சூஸ் பண்ணீங்கன்னா பிக்கு உண்டான பலன் முழுமையாக பாருங்க. இதில் நான் எந்த மாதிரியான டேரட் உங்களுக்கு கொடுக்க போறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருக்கிறீங்க, அதே மாதிரி உங்கள் சூழ்நிலைக்கு இப்போ இருக்கக்கூடிய நீங்கள் என்ன பண்ணால் நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை, ஆசைப்பட்ட நபர் உங்கள் வாழ்க்கையில கிடைப்பாங்க, அல்லது நீங்கள் நினைச்ச வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு மனதை ஒருநிலைப்படுத்துங்க. எந்த ஒரு நான் ஏ தான் சூஸ் பண்ண போகிறேன், பி தான் சூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு எந்த ஒரு நிலையும் இல்லாமல் மனதை ஒருநிலைப்படுத்தி நல்லா கண்ணை மூடிக்கிட்டு நல்லா மூச்சை இழுத்து மூச்சை வெளியிடுங்க. அப்படி விட்ட பிறகு பொறுமையான பிறகு உங்கள் மைண்டில் ஏன்னு வருதா பின்னு வருதா மட்டும் பாருங்க. ஏன்னு வந்தா அதுக்கு நான் சொல்றதை எடுத்துக்கோங்க. நான் கொடுக்கறது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான், ஸ்பெசிஃபிக்கா உங்களுக்கானது நான் கிடையாது. நான் சொல்லக்கூடியதுல ஏதாவது நெகட்டிவான விஷயம் வந்தா கூட இப்ப உங்க மனநிலையில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் தான் ரிஃப்ளெக்ட் ஆகுது. இது பர்மனன்ட் கிடையாது, இது மாறவும் செய்யும். So don't worry. இப்போ நீங்க நல்ல மூச்சை இழுத்து மூச்சை வெளியிட்டு ஏவா பியான்னு சூஸ் பண்ணுங்க. ஹோப் ஸோ நீங்க சூஸ் பண்ணிருப்பீங்க நம்புறேன். இப்போ நான் உங்களுக்கான கார்டை சூஸ் பண்றேன். இப்போ ஃபஸ்ட்டு ஏ சூஸ் பண்ணவங்களோட கார்டோட பற்றி பார்க்கலாம். அவங்களோட இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை என்னென்ன வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, மெயின் ஃபர்ஸ்ட் எடுத்து வந்துருக்குதுன்னா knight of cup. Knight of cups அப்படிங்கிறதுனா நீங்கள் இப்போ என்ன மனநிலை இருக்கிறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ரொம்ப ரொம்ப ஒரு எமோஷனல் அடிக்டான ஒரு சூழ்நிலை இருக்கிறீங்க. அதாவது நீங்கள் மன வலி ரொம்ப எமோஷனலாக இருக்கிறீங்க. இப்போ நம்ம வந்து இல்லை நான் பண்ணது சரி, இல்லை நான் தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பத்தாலேயோ, அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஒரு ஃபீல் மைண்ட் செட்டோட இருக்கிறீங்க. அழுதுகிட்டு இதை நம்ம செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்தில் இருக்கிறீங்க. இந்த எமோஷனல் டைம்ல நீங்க எந்த ஒரு முடிவுகள் எடுத்தாலுமே அது உங்களுக்கு சரியா வராது. உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய சஜஷன் என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க வந்து எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. இப்போ நீங்க ஏதாவது ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது தப்பா போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. உங்க லவ் லைஃப்பை பத்தி சொல்லணும் அப்படின்னா, உங்கள் லவ் லைஃப்பில் நீங்கள் உங்கள் பார்ட்னரை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்கள ஒரு பிளே பாயோ அல்லது பிளே கேர்ளோ உங்களை அவங்க ஏதாவது ஒரு விதத்தில் ஏமாற்றிருக்காங்க, அவங்க வேற யாரோ கூட பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணமும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த எண்ணத்தோட நீங்கள் இருக்கிறீங்க. இல்லை அவங்க நம்மளை ஏமாத்திருக்க மாட்டாங்க, இல்லை ஏமாத்திருப்பாங்க, யாரோ கூட பேசிட்டு இருக்கலாமோ இல்லை பேசாமல் இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல நீங்கள் இருக்கிறீங்க. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் எந்த முடிவை எடுத்தாலுமே அது நெகட்டிவான முடிவாக தான் இருக்கும். நீங்கள் எடுக்கிறதுக்கும் ஒரு ப்ராப்பரான ஆன்சர் உங்களுக்கு கிடைக்காது. அதனால இப்போதைக்கு நீங்கள் எந்த ஒரு டிசிஷனும் எடுக்காம அமைதியாக இதை அப்படியே விட்டுட்டு அதுலேருந்து கொஞ்சம் வெளிவர வழியை பாருங்க. Because ரொம்ப ஒரு எமோஷனல் மைண்ட் செட்டில் இருக்கிறீங்க. ரொம்ப அழுதுட்டு உங்களை நீங்களே காயப்படுத்திக்கிட்டு ரொம்ப வேதனை ஆயிட்டு ரொம்ப குழப்பத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம எந்த முடிவு எடுத்தாலுமே நமக்கு அந்த முடிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா சரியா வரவே வராது. அந்த நேரத்தில் நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அதோட பலன் நமக்கு முழுமையாக கிடைக்காது இல்லைங்களா? அந்த நிலையில இருக்கிறீங்க. ஸோ முடிஞ்சால் ஏதாவது ஒரு உங்களை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க இல்லை யாராவது உங்களுக்கு நல்லா வழிகாட்டக்கூடிய யாராவது ஒரு நபர்கிட்ட போய் இப்போ நீங்கள் கொஞ்சம் சஜஷன் கைட்னஸ் கூட கேட்டுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு நிலையில் நீங்கள் இருக்கிறனால என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நிலைமை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்றவங்களை பார்த்து நமக்கு இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வேணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் உங்களுக்கு நிறையவே இருக்குது. அதே போல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பண்ண மிகப்பெரிய தப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்பயே செய்யணும் இப்பயே நடக்கணும் அப்படின்னு இன்ஸ்டன்ட் ரிசல்ட்டுக்கு ரொம்ப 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 எதிர்பார்த்துருக்கீங்க. அந்த இன்ஸ்டன்ட் ரிசல்ட்டுக்கு இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா உங்கள் வாழ்க்கையில வலி வேதனையெல்லாம் வந்திருக்கும். அந்த வலி வேதனைக்கு எல்லாத்துக்கான காரணம் என்ன தெரியுங்களா? எனக்கு இப்பயே நடக்கணும் அப்படின்னு நிறைய இன்ஸ்டன்ட் ரிசல்ட் ஆகும். ப்ளஸ் வந்து எந்த ஒரு விஷயத்துக்குமே ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணால் எப்படி இருக்கும், ரொம்ப ஒரு கற்பனை உலகம் அப்படியே நீங்கள் அவங்கள மட்டும் ஒரு எப்படி சொல்றது, லைக் யாருமே இல்லாத ஒரு அழகான உலகத்தில் வாழ்கிற மாதிரி அப்படி இப்படின்னு ஓவராக எதிர்பார்த்துருக்கீங்க அவங்க கிட்ட. அவங்க எனக்கு இப்படிலாம் இருப்பாங்க, நான் அப்படிலாம் இருப்பாங்க, நான் அவங்க மேலே இவ்வளவு அன்பு வச்சேன், நான் இந்த அளவுக்கு அவங்களுக்கு எல்லாமே பண்ணேன் அப்படின்னு அந்த ஓவர் எக்ஸ்பிரஷன் ரொம்ப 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 உங்களுடைய அன்பை கொடுத்துட்டே இருந்திருக்கீங்க. இந்த அன்பு நீங்கள் கொடுத்த அளவுக்கு உங்களுக்கு திரும்ப கிடைக்கவே இல்லை. நீங்கள் கிடைச்ச டைமில் அதை யூஸ் பண்ணிக்கவும் உங்களுக்கு தெரியல. ஏன்னா because அவங்க சைட்லேருந்து அன்பு கொடுத்துருக்காங்க. அந்த அன்பை வந்து உங்களால் சரியான வகையில் கையாள தெரியாமல் இப்பயே வேணும் அப்படின்னு உங்களுடைய புடிவாதத்தனத்தினால நான் நினைக்கிறது இப்போ இப்போ இப்பன்னு சொல்லி எல்லாத்தையுமே விட்டு கொடுத்துருக்கீங்க. பிரச்சனையாக இருக்கு. ஸோ இப்போதைக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா பொறுமையாக இருக்கிறது மட்டும்தான். இப்போதைக்கு நீங்களா எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அந்த முடிவு உங்களுக்கு நல்ல முடிவாக இருக்கவே இருக்காது. ஸோ எமோஷனல்லேருந்து கொஞ்சம் வெளிவாங்க. முடிஞ்ச அளவுக்கு எங்கேயாவது கொஞ்சம் அவுட்டிங்லாம் போயிட்டு வாங்க, நல்லா ஃப்ரெண்ட்ஸோட பேசுங்க. இப்போ இருக்கக்கூடிய மனநிலையிலேருந்து கொஞ்சம் வெளியே வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் இதுலேருந்து Mind ரிலாக்ஸாக இருக்க ஆரம்பிக்கும். Because அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனதளவில் கொஞ்சம் பாதிச்சிருக்கீங்க. நிறைய சந்தேகங்களாகவும் இருக்குது. சந்தேகப்படக்கூடாதுன்னு உங்களை நீங்களே தேத்துறீங்க, இருந்தாலும் உங்களுக்கு சந்தேகமும் வந்துட்டு இருக்கு. இப்போதைக்கு நீங்கள் வந்து அவங்கள தப்பாக நினைக்கிறதாவோ இல்லை இந்த சந்தேகத்தினாலேயோ இல்லை உடனடியாக எனக்கு கூட பேசணும், இப்போ என்கூட ஒரு தடவை பேசினா போதும், ஒரு தடவை அவங்களோட நான் பேசிட்டேன் என் வாழ்க்கையை சந்தோஷமாயிரும், இந்த மாதிரியான சினிமா டைலாக்லாம் விட்டுட்டு ஒன்று உங்களுக்கு நல்ல நாலேஜ் உள்ள யாராவது கிட்ட அட்வைஸ் கேளுங்க. அந்த அட்வைஸ் உள்ளவங்களும் எந்த மாதிரி அட்வைஸ் கொடுத்தா பெட்டராக இருக்குன்னா கொஞ்ச நாள் பொறுமையாக இரு அப்படிங்கிற அட்வைஸ் தான். இப்போ நான் அந்த அட்வைஸ் உங்களுக்கு கொடுத்துட்றேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு அவங்கள பற்றி பெருசாக யோசிக்கிறதை விட்டுட்டு நீங்கள் உங்களுடைய ரெகுலர் லைஃப்பை கொஞ்சம் பார்க்க ஆரம்பிங்க. இப்போ நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் உங்களுக்கு சரியாக அமையாது. அவசரப்படாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் இப்போதைக்கு தேவைப்படுறது ரொம்ப எக்ஸ்பிரஷன் இல்லாமல் பொறுமையாக இருந்தால் மட்டும் போதுமானதாக உங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு போயிருங்களேன். அதை மட்டும் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நினைச்ச வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். பொறுமையாக இருங்க. நீங்கள் அவசரப்பட்டீங்கன்னா அதே மாதிரி எமோஷனலாக முடிவுகள் எடுத்தாலும் உங்களுக்கு நல்லதாக அமையாது. பொறுமையாக அவசரப்படாமல் நல்லா யோசிச்சு உங்களால் யோசிக்க முடியாட்டி யாராவது நல்ல சஜஷன் கேட்டு பண்ணீங்கன்னா நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிஏ சூஸ் பண்ணவங்களோட லைஃப்பை பற்றி நம்ம பார்க்கலாம்.
பிஏ வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, உங்களுக்கான ஆன்சர் என்னங்கிறத பார்க்கலாம். இருங்க. பிஏ சூஸ் பண்ணவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களோட வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு. Because இத்தனை நாள் வரைக்குமே நீங்கள் உங்களுக்கு நீங்கள் நினச்ச லைஃப் உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி எதுவுமே உங்களுக்கு நடக்காமல் இருந்திருக்கும் இல்லைங்களா. இப்போ அது எல்லாமே அப்படியே மாறப்போகுது. நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுக்கு நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்தால் மட்டும் போதுமானதாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா 100% உங்களுக்கான ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் எதையுமே எதிர்பார்க்காம என் வாழ்க்கை, அதாவது நீங்கள் ஆல்ரெடி கொஞ்சம் அந்த மனநிலைக்கு வந்திருப்பீங்களே, எனக்கு என்னடா நான் நினச்ச வாழ்க்கை எனக்கு கிடைக்கல, நிறைய வலி வேதனை அந்த மாதிரி நிறையான விஷயங்களை நீங்கள் அடிபட்டு ரொம்பவும் அந்த நிலையில வந்திருக்கீங்க. அந்த நிலை எல்லாமே உங்களுக்கு மாறப்போகுது. ஒரு நல்ல டைமுக்கு உங்களுக்கு கிடைக்க போகுது. Because நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள்லாம் பட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த கஷ்டங்கள் எல்லாமே மாறப்போகுது. நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் எந்த மாதிரியான வாழ்க்கை ஆசைப்பட்டீங்களோ அந்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு எந்த ஒரு சஜஷனுமே இல்லை, நீங்கள் இப்படி பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, இப்படி இருங்க, அப்படி இருங்கன்னு எதுவுமே கிடையாது. ஆனால் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இத்தனை நாள் இருந்த மாதிரி கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையே உங்களை தேடி வரும். நீங்கள் பொறுமையாக இருந்தாவே உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிடும். ஆல்ரெடி பொறுமையாக இருந்துட்டீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். இனியும் அதை அப்படியே கீப்பப் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு தேவையான வாழ்க்கை உங்ககிட்ட வந்துருச்சு. ஸோ நீங்கள் அதை பற்றி எந்த விதமான கவலையும் இல்லாமல் அமைதியாக இருந்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. ஸோ உங்களுக்கு நல்ல டைம் வந்துருச்சுங்க. கடவுளே உங்களுக்கான நல்ல ஆசீர்வாதம் கொடுக்க போகிறாரு. அந்த லெவலுக்கு நீங்கள் வந்துட்டீங்க. இனிமேல் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இத்தனை நாள் எனக்கு கிடைக்கல, எனக்கு நடக்கலை அப்படின்ற ஃபீலிங்கும் உங்களுக்கு நிறைய இருந்திருக்கும் இல்லைங்களா. அந்த ஃபீலிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு மாறப்போகுது. அதை பற்றி எதுவுமே நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை. இனி உங்களுக்கு நல்ல நேரம் தான், நல்ல காலம் உங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கவலையை விடுங்க, நல்லது நடக்கும். ஜஸ்ட் நீங்களா கிடைக்கக்கூடியதை கெடுக்காம இருந்தால் மட்டும் போதும். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட எனக்கு அது கூட இது கூட கேட்டு இருந்திருக்கீங்க. பிரபஞ்சம் கொடுக்க தயாராயிருச்சு, கொடுக்க உங்க கை கிட்டேயும் வந்துருச்சு. இந்த நேரத்தில் நீங்கள் அதை தட்டி விடாமல் இருந்தால் போதும். அமைதியாக இருங்க, அதுவே ஆட்டோமேட்டிக்காக உங்க கைக்கு வந்து சேர்ந்துரும். நீங்களா ஏதாவது ஒன்று பண்றேன் அப்படின்னு பண்ணாலோ, நீங்களா ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தாலோ அது ஃபெயிலியர் ஆகிடும். நீங்கள் மட்டும் கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு எந்த விதமான எமோஷனல் ஆக்டிவிட்டீஸ் மூமெண்ட்ஸ் எதுவுமே பண்ணாமல் இருந்துட்டாலே நீங்கள் கேட்ட வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் கைக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ சைலண்ட்டாக இருந்து நீங்கள் ஆசைப்பட்டதை அடைஞ்சிருங்க. இப்போ மட்டும் உங்கள் வாயோ உங்கள் ஆக்டிவிட்டியை மட்டும் எதுவுமே பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை உங்களோட இது உங்கள் கைக்கு வந்துருச்சு. அதையும் சொல்லிட்டேன், உங்கள் கைக்கு வந்துருச்சு, கொடுக்கறக்க தயாராக இருக்கு. நிறைய மாற்றங்கள், நிறைய சேஞ்சஸ் உங்களுக்கு கிளம்பிடும். நீங்கள் இன்னிலேருந்து ஒரு 1 or 2 வீக்ஸ்குள்ளாரே பாருங்களேன், லைஃப்பில் லைட்டாக உங்களுக்கு பாசிட்டிவான சைன் தெரிய ஆரம்பிக்கும். போக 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 பாருங்களேன், எல்லாமே நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் அதோட ஃப்ளோலே போயிட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு நல்லது நடக்கும். கெடுத்துக்காதீங்க, அது ஒன்று தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆசைப்பட்டது கிடைக்கக்கூடிய நேரத்தில் அதை கெடுத்துக்க ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி கெடுக்காமல் இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லதாக நடக்க ஆரம்பிக்கும். அதனால கெடுக்காமல் இருந்தீங்கன்னா அது ஒன்றே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரிசல்ட் உங்கள் லைஃப்பில் நீங்கள் போட்டிருக்கீங்க, நீங்கள் ஆசைப்பட்ட லைஃப்க்காக. அப்போ உங்களுக்கு அதுக்கான ரிசல்ட் எதுவுமே கிடைக்காம நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன், அவங்க வராங்க, நிறைய மெத்தட்ஸ் பண்ணியிருக்கேன், நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்கேன், நிறைய இடத்துல போய் போய் பேசியிருக்கேன், நான் காலில் கூட விழுந்திருக்கேன். அந்த மாதிரி நிறைய முயற்சிகளை நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அந்த முயற்சிகள் எல்லாத்துக்கான பலன் இனிமேல் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் முயற்சி செஞ்சப்ப கிடைக்காததுக்கான பலன்கள் இனிமேல் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இப்போ எந்த ஒரு முயற்சியும் பண்ணிடாதீங்க. இப்போ நீங்கள் சும்மா இருந்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும். All the best. So friends, நான் ரெண்டு பேத்துக்குமே சொல்லியிருக்கேன். இப்போ நான் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரலான ஒரு ரீடிங் மட்டும்தான், ஸ்பெசிஃபிக்கான ரீடிங் கிடையாது. Because tarot வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ரீடிங்கே கொஞ்சம் நல்லா தான் இருக்குமே. ஆனால் நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை. ஸ்பெசிஃபிக்னா இப்போ ஒரு பர்சன் நீங்கன்னா உங்களுக்காக மட்டும் கொடுக்கறது. இப்போ நான் அப்படி கொடுக்காதனால ஒரு ஜென்ரல் ரீடிங் கொடுத்துருக்கேன். நான் சொன்னதில் ஏதாவது ஒரு நெகட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை Mind இல் எடுத்துக்க தேவை கிடையாது. இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய மனநிலைக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு கார்ட்ஸ் வந்திருக்கும். ஸோ மனநிலை மாற்றுனீங்கன்னா எல்லாமே மாறிடும். All the best. Bye.